மோடி வெளியிட்ட வீடியோவை தொடர்ந்து அண்ணாமலை செய்த சம்பவம், அலறும் அதிமுக, உச்சக்கட்ட அதிர்ச்சியுடன் டெல்லி விரையும் மாஜிக்கள். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தான் அளித்த ஒரு பேட்டியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறைக்கு சென்றார் என்ற ஒரு உண்மை தகவலை சொன்னார் என்பதற்காக ஒட்டுமொத்த அதிமுகவினரும் கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டு எங்கள் கட்சியின் முன்னாள் தலைவரை அண்ணாமலை தவறாக விமர்சிக்கிறார் என்று கொந்தளித்தார்கள். என்றாலும் அண்ணாமலையை பொறுத்தவரை நடந்த ஒரு உண்மையை தான் சொல்லியிருந்தார். அதோடு எம்ஜிஆரையும் அவர் எந்த இடத்திலும் விட்டு கொடுத்ததில்லை. அதோடு பிரதமர் மோடி கூட தமிழகம் வரும்போதெல்லாம் எம்ஜிஆர் ஆட்சியை பெருமையாக பேசி வந்திருக்கிறார். இந்த நிலையில் இன்று எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளையொட்டி ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார் பிரதமர் மோடி. அதில் ஏழைகளுக்கு அதிகாரம் அளித்து சிறந்த கட்டமைப்பை உருவாக்கியவர், மக்களுக்கு அவர் செய்த நலத்திட்டங்களால் ஈர்க்கப்பட்டேன் என்று கூறியுள்ளார். மேலும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை எம்ஜிஆரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார். அதைத் தொடர்ந்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சினிமாவில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக உச்சத்தில் இருந்தவர் எம்ஜிஆர். சிறந்த படங்களை கொடுத்து மக்கள் மனதில் நிலைத்திருப்பவர். 10 ஆண்டுகளுக்கு மேலாக முதலமைச்சர் பதவியேற்றவர். அந்த காலகட்டத்தில் விளிம்பு நிலை மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர். சுகாதாரம், தொழில் பயிற்சி, வேலைவாய்ப்பு, கல்வி கட்டமைப்பு, மகளிர் மாணவர் மேம்பாட்டுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்தவர். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் மேம்படுத்த தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்தியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று அவரது பெருமைகளை குறித்து அந்த பதிவில் தெரிவித்துள்ளார் அண்ணாமலை. என்றாலும் பாஜகவினர் எம்ஜிஆரை புகழ்ந்து பேசும்போதெல்லாம் அதிமுக தொண்டர்களின் வாக்குகள் பாஜக பக்கம் திரும்பி விடுமோ என்கிற அச்சத்தில் அதை விமர்சிக்கும் அதிமுகவினர் அண்ணாமலையின் இந்த பதிவுக்கு எப்படிப்பட்ட ரியாக்ஷன் கொடுக்க போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நேரத்தில் thukluk guru moorthy வெளியிட்டுள்ள ஒரு செய்தி அரசியல் வட்டாரங்களில் கடும் விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவுக்கு பிறகு அதிமுக வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அதே சமயம் பாஜக அண்ணாமலையின் வரவுக்கு பிறகு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. கடந்த மக்களவைத் தேர்தலில் கூட திமுகவின் 6% ஓட்டுகளை பாஜக பக்கம் திருப்பிவிட்டார் அண்ணாமலை. இதன் காரணமாக தமிழக அரசியல் பல்வேறு மாற்றங்களை எதிர்நோக்கி வருகிறது. இந்த நேரத்தில் பாஜக போன்ற கட்சிகளுடன் கூட்டணி வைக்காமல் தொடர்ந்து வீழ்ச்சியை சந்தித்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. கடந்த தேர்தலிலேயே பாஜகவுக்கு அதிகப்படியான சீட்டுகளை கொடுத்து கூட்டணி வைத்திருந்தால் அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் இவர் தமிழ்நாட்டில் பாஜகவின் வாக்கு வங்கி அதிகரித்து விட்டது என்பது தெரிந்தும் அவர்களுக்கு குறைவான தொகுதிகள் கொடுப்பதையே வாடிக்கையாக வைத்திருக்கிறார். இதுதான் அதிமுகவின் தோல்விக்கு காரணமாகிவிட்டது. அதனால் அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலாவது பாஜகவுக்கு கூடுதலான தொகுதிகளை கொடுத்து கூட்டணியில் சேர்த்து கொண்டால் மட்டுமே அதிமுக தோல்வியிலிருந்து மீண்டு வர முடியும். இல்லை என்றால் மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி தோல்வி என்ற அதல பாதாளத்தில் தான் விழ வேண்டும் என்று thukluk guru moorthy வெளியிட்ட தகவல் தமிழக அரசியலில் கூர்ந்து கவனிக்கப்பட்டு வருகிறது.
குறிப்பாக அதிமுகவில் உள்ள மாஜி அமைச்சர்கள் பலரும் பாஜகவுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றால் தென் மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவினால் வெற்றி பெறவே முடியாது. பாஜக தனி கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் அங்கெல்லாம் நம்மை விட அதிகமான தொகுதிகளில் அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். இதற்கு முன்னோட்டமாக தான் கொங்கு மண்டலத்தில் மக்களவைத் தேர்தலில் அண்ணாமலை இரண்டாவது இடம் பிடித்து நம்மை மூன்றாவது இடத்திற்கு தள்ளினார். அதனால் இனிமேலாவது புத்திசாலித்தனமாக பாஜகவுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று அதிமுகவின் பல மாஜிக்களும் எடப்பாடி இடத்தில் கொடிபிடித்து வருகிறார்கள். அது மட்டுமின்றி அதிமுக உடைந்து கிடப்பதால் OPS, TTV தினகரனையும் உள்ளே இழுக்க வேண்டும் என்றும் அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் தொடர்ந்து எடப்பாடியை வலியுறுத்தி வருகிறார்கள். இதன் காரணமாக சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க எடப்பாடிக்கு நெருக்கடி அதிகரிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு திமுக கூட்டணியில் உள்ள எந்த கட்சிகளும் வெளியே வரமாட்டார்கள். விஜய், சீமான் ஆகியோரும் அதிமுக பக்கம் வரமாட்டார்கள் என்பதனால் பாஜக, பாமக கட்சிகளையும் விட்டுவிட்டால் நாம் மீண்டும் கடுமையான தோல்வியை சந்திப்போம் என்று தொடர்ந்து எடப்பாடி கட்சியின் மாஜி அமைச்சர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நேரத்தில் எடப்பாடி நடத்திய ஒரு கருத்து கணிப்பிலும் பாஜக, பாமக கட்சிகள் இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என்கிற ஒரு அதிர்ச்சி தகவலும் எடப்பாடிக்கு வந்திருப்பதால் கடுமையான கலவரத்தில் அவர் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் தான் அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் குழு விரைவில் டெல்லி சென்று கூட்டணி டீல் போட்டுவிட வேண்டும் என்று தமிழக பாஜகவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அடுத்த செய்தி, பாஜகவின் புதிய தலைவர் யார்? மீண்டும் அண்ணாமலையா? 4 நாட்களில் முடிவெடுக்கும் டெல்லி. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழக பாஜகவின் தலைவராக அண்ணாமலை நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு இப்போது வரை அவரே தலைவராக நீடித்து வருகிறார். பாஜகவை பொறுத்தவரை 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநில தலைவர்களை மாற்றம் செய்வார்கள். அந்த வகையில் அண்ணாமலையின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் தற்போது பாஜகவில் அடுத்த தலைவராக யாரை நியமிப்பது என்கிற பரிசீலனை நடைபெறப் போகிறது. அந்த வகையில் இன்று முதல் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தமிழக பாஜக அலுவலகத்தில் 2 நாட்கள் ஆலோசனை நடத்துகிறார். அதையடுத்து அறிக்கையை அவர் டெல்லியில் கொடுத்த பிறகு அடுத்த 4 நாட்களில் பாஜகவின் புதிய தலைவர் யார் என்பதை டெல்லி மேலிடம் அறிவிப்பார்கள். மேலும் பாஜகவில் ஒரு நபருக்கு 2 முறை மட்டுமே தலைவர் பதவி வழங்க முடியும். அந்த வகையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இரண்டாவது முறையும் தலைவராக நீடிப்பாரா என்பது இன்னும் 4 நாட்களில் தெரிந்துவிடும். மேலும் அடுத்த ஆண்டில் தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகிறது என்பதால் அண்ணாமலையை மாற்றுவதற்கு வாய்ப்பில்லை என்றும் கூறப்படுகிறது. என்றாலும் தமிழக பாஜகவிலிருந்து தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலரும் தொடர்ந்து அண்ணாமலை குறித்த புகார்களை டெல்லிக்கு அனுப்பி வருவதோடு அவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றினால்தான் அதிமுக பாஜக இடையே கூட்டணி உருவாகும். அப்படி கூட்டணி அமையாத பட்சத்தில் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட முடியாது என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இன்று சென்னையில் உள்ள பாஜக அலுவலகமான கமலாலயத்தில் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தலைமையில் அடுத்த தலைவர் குறித்த ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை தொடங்கப்பட்டதிலிருந்து பரபரப்பு நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாஜகவின் சீனியர்கள் அண்ணாமலைக்கு எதிராக தொடர்ந்து கருத்து கூறி வருகிறார்கள். என்றாலும் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் அவர் தமிழக பாஜகவின் தலைவரான பிறகு தமிழகத்தில் பாஜக 11.5% வாக்கு வங்கி பெற்றுள்ளது. வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் அதிகப்படியான வாக்கு வங்கி பெற்று தமிழ்நாட்டில் பாஜக தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்கும் என்று தங்கள் தரப்பு வாதத்தை முன்வைத்து வருகிறார்கள். அதனால் மீண்டும் தமிழக பாஜகவின் புதிய தலைவராக அண்ணாமலையை நியமனம் செய்ய அதிக வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. என்றாலும் இன்னும் 4 நாட்களில் தமிழக பாஜகவின் தலைவராக அண்ணாமலை தொடர்வாரா, இல்லை வேறு நபர்கள் யாரேனும் புதிய தலைவராக நியமிக்கப்படுவார்களா என்பது தெரிய வரும். அடுத்த செய்தி, madurai யில் நடைபெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். அப்போது அவருடன் அவரது மகனான இன்பநிதியும் சென்றிருந்தார். இதே நிகழ்ச்சிக்கு madurai மாவட்ட கலெக்டர் sangeetha IASும் சென்றிருந்தார். அவரும் உதயநிதி அமர்ந்த அதே வரிசையில் அமர்ந்திருந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் இன்பநிதியின் நண்பர்கள் அங்கு வந்ததை அடுத்து அவர்களையும் முன் வரிசையில் உட்கார வைக்க வேண்டும் என்பதற்காக அதே வரிசையில் அமர்ந்திருந்த கலெக்டர் சங்கீதாவை திமுக அமைச்சர் மூர்த்தி வேறு இடத்தில் அமருமாறு கூற அவர் எழுந்து சென்று ஒரு இடத்தில் அமர்ந்தார். மிகப்பெரிய விமர்சனங்களை இது ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சி முடிந்ததும் வெளியில் வந்த கலெக்டர் சங்கீதாவிடத்தில் மீடியாக்கள் அது குறித்து கேள்வி எழுப்பினார்கள். அப்போது அவர், இன்பநிதியின் நண்பர்கள் முதல் வரிசைக்கு வந்ததால் அங்கு இடம் பற்றாக்குறை ஏற்பட்டது. அதன் காரணமாகவே நான் சற்று நகர்ந்து சென்று அமர்ந்து கொண்டேன். என்னை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. அதோடு அமைச்சர் மூர்த்தி அங்கு வந்ததால் நான் எழுந்து நின்றேன். புரோட்டோகால் படி அமைச்சர்கள் முன்பு கலெக்டர்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்கிற விதிமுறை உள்ளது. அதன்படிதான் அமைச்சர் மூர்த்தி முன்பு நான் அந்த இடத்தில் எழுந்திருந்தேன். மற்றபடி என்னை யாரும் அங்கு அவமானப்படுத்தவில்லை. அந்த இடத்தில் நடைபெற்றது சிறிய விஷயம்தான், ஊடகங்கள் தான் பெருசுபடுத்தி விட்டார்கள் என்று கலெக்டர் சங்கீதா தெரிவித்துள்ளார்.
நண்பர்களே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்த நாளான இன்று பிரதமர் மோடி அவர் செய்த சாதனைகள் குறித்து வெளியிட்டுள்ள வீடியோ, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை எம்ஜிஆரை பற்றி வெளியிட்டுள்ள புகழாரம் மற்றும் தமிழக பாஜகவின் புதிய தலைவர் குறித்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தலைமையில் நடக்கும் ஆலோசனை, இந்த ஆலோசனைக்கு பிறகு மீண்டும் அண்ணாமலையை தமிழக பாஜகவின் தலைவராக தேர்வு செய்யப்படுவாரா என்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.